ஹலோ விவோர்ஸ், நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஆரோக்கியம் சம்பந்தமாக நிறைய பதிவுகளை வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. ஸோ அந்த ஒரு வரிசையில் இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, தயிர் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். என்னதான் தயிர் நம்மளுடைய உடம்புக்கு நல்லது அப்படின்னாலுமே கூட ஒரு சில உணவுப் பொருட்களோட இந்த தயிரை வந்து நம்ம சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஸோ ரொம்ப பிரியமாக தயிர் சாப்பிடக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அது எந்த அளவுக்கு நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட இந்த பதிவு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உதவக்கூடிய வகையில் மட்டுமே இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ வீடியோவை வந்து நீங்கள் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு பயன் தரக்கூடிய வகையில் இந்த பதிவு இருக்க போகுது. தொடர்ந்து பாருங்கள், நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் மட்டும் இதனால் பயன்பெறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எப்படி எல்லாருமே வந்து பயன்பெறணுன்றதுனால இந்த பதிவை அவங்களோடையும் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மிடையே நிறைய பேருடைய உணவுகளில் மதிய உணவில் தயிர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ உங்களுடைய உணவில் எப்போதாவது நீங்கள் பிரிக்க முடியாத ஒரு பொருட்களோட இந்த தயிர் இருக்குது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் அடிக்கடி தயிர் சாப்பிடக்கூடியவங்களாக இருக்கீங்க, தயிர் பிடிக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கானது தாங்க. முழுமையாக பாருங்கள். தயிர் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அதாவது இந்த தயிர் சாப்பிட்றதுனால ஆரோக்கியத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, இதில் இருக்கக்கூடிய ப்ரோபயாட்டிக் பண்புகள், கால்சியம் மற்றும் புரதம் எல்லாமே நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு இன்னுமே நிறைய வழிகளில் வந்து உதவி வந்து சேர்த்துட்டு இருக்குது. ஸோ நீங்கள் தினமும் தயிரை வந்து உட்கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவு தாங்க. ஏன்னா நம்ம தெரியாமல் தயிரோட ஒரு சில உணவுகளை வந்து சேர்த்து வந்து சாப்பிட்டு வரோம். இப்படி நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ சாப்பிடும் பொழுது அது நமக்கு நிறைய விஷயங்களில் பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த விஷயத்தை தான் நீங்கள் இப்போ முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. கண்டிப்பாக இது எல்லாருக்குமே வந்து உதவியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா உப்பு நிறைந்த தின்பண்டம். இந்த உப்பு நிறைந்த தின்பண்டங்களோட ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தயிரை வந்து சேர்த்து சாப்பிடுவாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒன்று. உப்பு நிறைந்த தின்பண்டங்களோட இந்த சில்லுகள், பொரியல், உப்பு கொட்டைகள் இது போன்ற உப்பு நிறைந்திருக்கக்கூடிய விஷயங்களோட நீங்கள் ஒருபோதும் தயிரை வந்து சாப்பிடவே கூடாது. ஒருவேளை அப்படி சாப்பிட்றீங்க அப்படின்னா அது செரிமான அமைப்பில் மோசமான விளைவுகளெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். இந்த உணவுகளில் உப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய உடலில் தண்ணீரை வந்து சேமிக்கிறதுக்கு இது காரணமாகவே இருக்கும். அதனால் கவனமாக வந்து சாப்பிடுங்க. அடுத்தபடியாக டீ மற்றும் காஃபி இது சாப்பிட்ட உடனே வந்து நீங்கள் தயிர் சாப்பிட்றது நல்லது கிடையாது. இல்லை தயிர் சாப்பிட்ட உடனே வந்து டீ காஃபி குடிக்கிறதும் வந்து நல்லது கிடையாது. ஸோ எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களுடைய செரிமான அமைப்பை வந்து பாதிக்கக்கூடிய தன்மை இதில் இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தயிரோட வந்து எடுத்துக்கவே கூடாது.
இன்கேஸ் நீங்கள் தயிரோட இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தயிரில் இருக்கக்கூடிய ஒரு சில ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி அது உங்களுக்கு உடலுக்கு கடினமாக வந்து இருக்கும். இந்த கலவை உங்களுடைய வயிற்றில் பல பாக்டீரியாக்களை வந்து ஒருங்கிணைத்து உங்களுக்கு உடல்நலத்தில் பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ நீங்கள் தயிர் சாப்பிடுவராக இருக்கீங்க அப்படின்னா விட்டமின் சி கொண்ட பழங்களை இந்த தயிரோட ஒருபோதும் வந்து சாப்பிடவே கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஆரஞ்சு, ஸ்ட்ராபெரி இல்லைனா கிவி இது போன்ற பழங்களெல்லாம் எப்போதுமே நீங்கள் தயிரோடு வந்து சாப்பிட்றது தவறுங்க. அது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப தீங்குகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். அது மட்டும் இல்லாமல் தயிரோடு நிறைய இனிப்புகளையும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. இது உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை ரொம்ப வேகமாக வந்து உயர்த்தி கொடுத்துடும். அதனால் உங்களுடைய உடலில் இன்சுலினுடைய எதிர்ப்பு நிறைய சிக்கல்களை வந்து ஏற்படுத்தி நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். இதுவும் உங்களுடைய வயிற்றில் நிறைய பாக்டீரியாக்களை வந்து உண்டு பண்ணி பிரச்சனைகளை வந்து மென்மேலும் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். நிறைய பேருடைய பழக்கம் என்ன அப்படின்னா மதிய உணவில் இந்த தயிரை வந்து எடுத்துக்கிறது தாங்க. இந்த மதிய உணவில் தயிரை வலிய வலிய ஊற்றி பிசைஞ்சு ஒரு வாய் சாப்பிடக்கூடிய சுவை பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட சாப்பாடை சாப்பிட்டாதான் அந்த மதிய உணவே வந்து முழுமையடைந்தது, மதிய உணவுக்கான ஒரு தன்மையே வந்து இதில் தான் இருக்குது அப்படின்னு கூட ஒரு சிலர்லாம் நினைக்கிறாங்க. தயிர் பல வகைகளில் நமக்கு நன்மைகளை வந்து கொடுத்துட்டு தான் இருக்குது. குறிப்பாக தயிர் பார்த்திங்கன்னா வயிற்றை வந்து இதமாக்கி கொடுக்கும். ஸோ தயிரில் இருக்கக்கூடிய பாக்டீரியா செரிமானத்துக்கு உதவுது. அது இல்லாமல் தயிரில் விட்டமின்கள், தாது உப்புக்கள் இது எல்லாமே நிறையவே இருக்குது. ஸோ இது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரித்து கொடுக்கும். அதாவது இந்த தயிர் அதாவது எப்படி உருவாகுது, பால் தயிராக மாறுது, அது எதனால் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு பாக்டீரியா தாங்க. லாக்டோபாகிலஸ் டெல்ஃப்ரிக் என்ற பாக்டீரியா தான் இந்த கலவையோடு வந்து சேர்ந்து நொதித்தல் மூலமாக தயிராக வந்து மாறுது. ஸோ இதில் phosphorus, calcium, vitamin B2, vitamin B12, magnesium, potassium இது எல்லாமே அதிகமாக வந்து நிறைஞ்சிருக்கு. அதே போல் இது பெண்களுடைய கர்ப்பப்பைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துறதுக்கும் உதவியாக இருக்குது. முக்கிய பங்கு எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இத்தனை நன்மைகளை உள்ளடக்கிய தயிரை நீங்கள் ஒரு சில உணவுகளோட மட்டும்தான் வந்து சேர்த்து சாப்பிடக்கூடாது. இன்கேஸ் நீங்கள் அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த உணவே உங்களுக்கு நஞ்சாக வந்து மாறி போயிடுது. அதாவது நிறைய ஒவ்வாமை பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துடும். அடுத்தடுத்த முறைகளில் இந்த மாதிரியான தவறுகளை நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரியான எச்சரிக்கை பதிவுகளானது கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான ஆரோக்கியமான விஷயங்களை நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் எல்லாரோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க, எல்லாருமே வந்து பயன்பெறட்டும். அதாவது இந்த தயிரை வந்து எப்போதுமே நம்ம மீனோட வந்து சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு உணவுப் பொருட்களிலுமே புரதச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால தான் இந்த தயிரை மீனோட வந்து சேர்த்து சாப்பிட்றத வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது ஒரு அறிக்கையின்படி பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே ஜீரணிக்க கடினமாக இருக்குமா. ஸோ விலங்குகளுடைய புரதத்தை காய்கறிகளுடைய புரதத்தோடு எப்போதும் இணைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வயிறு தொடர்பான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். ஸோ இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் மாம்பழம், நிறைய பேருக்கு மாம்பழத்தை தயிர் சாதத்தோடு வந்து இணைச்சி சாப்பிட்றது வந்து ரொம்ப பிடிக்கும். அதாவது இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. இன்கேஸ் குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப வந்து பிடிக்கும். அதாவது அப்படி சாப்பிடக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு அது பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மாம்பழத்தை தயிரோடு வந்து இணைத்து சாப்பிடும்போது உடலில் குளிர்ச்சி மற்றும் வெப்பநிலையை வந்து ஏற்படுத்துது. ஸோ இது தோல் பிரச்சனைகளுக்கு வந்து வழிவகுத்துடுமா. ஸோ உங்களுடைய உடல் முழுவதுமே நச்சுக்களை வந்து உருவாக்கி செரிமான அமைப்பில் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வு வந்து உண்டு பண்ணிடும். ஸோ அதனால் கவனமாக வந்து சாப்பிடுங்க. அதே போல் தான் மக்கள் பெரும்பாலும் தயிரை வந்து வெங்காயத்தோடு வந்து சேர்த்து சாப்பிடுவாங்க. பிரியாணியோடலாம் நிறைய பேர் வந்து தயிரை வந்து ரைத்தா வடிவில் வந்து சாப்பிட்றாங்க. ஸோ தயிர் பார்த்திங்கன்னா குளிர்ச்சியானது. அதே நேரத்தில் வெங்காயமும் வந்து குளிர்ச்சியானதுதாங்க. வெங்காயம் உடலில் வெப்பத்தை உற்பத்தி செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழக்கத்தை நீங்கள் உடனடியாக நிறுத்துனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஏன்னா இது பார்த்திங்கன்னா சொறி, அரிக்கக்கூடிய தோல் அலர்ஜி, தடிப்பு இது போன்ற தோல் பிரச்சனைகளையும் ஒவ்வாமைகளையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதோடு பால் மற்றும் தயிர் ஒரே குடும்பத்திலிருந்து வரக்கூடியது தான். ஆனாலுமே விலங்குகளில் இருந்து பெறப்பட்ட புரதம். ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் ஒன்றா வந்து எடுத்துக்கவே வந்து கூடாதுங்க. இது வயிற்றுப்போக்கு, அமிலத்தன்மை, வீக்கம், வாய்வு இது மாதிரி எல்லாத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். அடுத்ததாக எண்ணெய் உணவுப் பொருட்கள். எப்போதுமே தயிரோடு சேர்த்து எண்ணெய் உணவுகளை வந்து சாப்பிட்றத வந்து தவிர்த்துக்கோங்க. இது செரிமானத்தை மெதுவாக்கும். மேலும் நாள் முழுவதும் உங்களை வந்து சோம்பேறித்தனமாக வந்து இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண வைக்கும். அதனால் இந்த பழக்கத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து கைவிட்டுடுங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் தயிரில் வந்து இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட தயிரை நீங்கள் எப்படியெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது இல்லை அப்படின்னு எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தயிரை ஒரு சில உணவுப் பொருட்களோடு சாப்பிடும் பொழுது அது நமக்கு நன்மைகளையும், ஒரு சில உணவுப் பொருட்களோடு சாப்பிடும் பொழுது நமக்கே தெரியாமல் நிறைய பாதிப்புகளையும் ஏற்படுத்துது அப்படின்றத நீங்கள் இந்த பதிவின் மூலமாக தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக உங்களுக்கு பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட நம்மளுடைய சேனலில் நம்ம அடுத்தடுத்த பதிவுகள் வர இருக்குது. ஸோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலோட இணைந்திருங்க.